வணக்கம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தோல்விக்கு பிறகு அதிமுகவின் தலைமை மாற்றம் ஏற்படுமா? சசிகலா அவர்கள் இன்று வெளியிட்டுள்ள சில முக்கியமான அறிவிப்புகளும் தற்பொழுது மீண்டும் பதற்றத்தை அதிமுகவில் ஏற்படுத்தியிருக்கிறது. தொடர்ந்து பத்தாவது முறையாக எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான இந்த தோல்வி அதிமுக தமிழகத்தில் இல்லாமல் போகக்கூடிய நிலைமை உருவாகும் என்று சசிகலா அவர்கள் கூறியுள்ளார். திராவிட முன்னேற்றக் கழகம் நாற்பது தொகுதிகளில் வெற்றியடைந்தும் எந்த ஒரு பயனும் இல்லை என்றும் சசிகலா அவர்கள் கூறியுள்ளார். இதுவே தமிழகத்தில் பதிமூன்றுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் அதிமுக வெற்றியடைந்திருந்தால் தற்பொழுது மத்தியில் யார் ஆட்சி அமைக்க வேண்டும் என்பதை தீர்மானம் செய்யக்கூடிய வகையில் அதிமுக இருந்திருக்கும் என்றும் சசிகலா அவர்கள் கூறுவது நிச்சயமாக பொருந்தக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கிறது. பாஜக, ஓபிஎஸ், டிடிவி தினகரன், பாமக, தேமுதிக போன்ற பல்வேறு கட்சிகளுடன் கூட்டணி வைத்துக்கொண்டு மீண்டும் நாற்பதில் முப்பத்தி இரண்டு தொகுதிகளாவது வெற்றியடைந்திருக்கலாம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களது சுயநலத்திற்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை நல்வழியில் கொண்டு செல்வதாக நினைத்து கொண்டு அழிவு பாதைக்கு கொண்டு சென்றிருக்கிறார் என்ற குற்றச்சாட்டுகளையும் சசிகலா அவர்கள் கூறியுள்ளார். கிட்டத்தட்ட பல்வேறு இடங்களில், அதாவது ஏழு இடங்களில் அதிமுக டெபாசிட்டை இழந்து பாஜக இரண்டாவது இடத்தை பெற்றுள்ளது. இந்த சூழ்நிலையில்தான் வரக்கூடிய வருடங்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட அதிமுக இழக்க நேரிடும் எடப்பாடி பழனிசாமி அவர்களால் என்ற தகவல்களை தற்பொழுது சசிகலா அவர்கள் வெளியிட்டுள்ளார். இதனால் வருங்காலத்தில் அதிமுக தமிழகத்தில் இல்லாமல் போய்விடுவதற்கும் சூழ்நிலை ஏற்பட்டும் தமிழகத்தில் முன்னாள் அமைச்சர்கள் தற்பொழுது சிந்தித்து பார்க்க வேண்டும். மீண்டும் மீண்டும் ஒற்றுமையாக இருந்தால் மட்டும்தான் எதிரியை வீழ்த்த முடியும் என்பதை முன்னாள் அமைச்சர்கள் மனதில் வைத்துக்கொண்டு அடுத்த கட்ட நடவடிக்கைகளை பார்க்க வேண்டும் என்று சசிகலா அவர்கள் வேண்டுகோள் வைத்துள்ளார். புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள் இறந்து நான்கு ஆண்டுகள் கூட முடியாத நிலையிலும் தோல்வி. கிட்டத்தட்ட புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள் இருந்திருந்தால் ஒட்டுமொத்த இந்தியாவும் தமிழகத்தை நோக்கி பார்வை அமைந்திருக்கும் என்றும் சசிகலா அவர்கள் கூறியுள்ளார். எடப்பாடி பழனிசாமி அவர்களது பதவி நீடிப்பதும் அவரிடம் இருந்து பதவியை பறிப்பதும் முன்னாள் அமைச்சர்களது கையில்தான் இருக்கிறது என்று சசிகலா அவர்கள் கூறியுள்ளார். நிச்சயமாக அதிமுகவில் சசிகலா அவர்கள் தோல்வி அடைய விடமாட்டேன். இனி வரக்கூடிய வருடங்களில் அதிமுக வெற்றியடைவதற்கான முயற்சியில் ஈடுபடுவேன் என்றும் சசிகலா அவர்கள் கூறியுள்ளார்.